டேய் டேய், பாத்து பாத்துடா.
கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். அலை வந்தால் என்ன, வெயிலெட்டி பார்த்தால் என்ன, கடிகாரம் காட்டும் நேரம் அதை நம்ப மாட்டேன் நானும்.
ஐயோ, இந்த ஆள் என்ன இப்படி முறைக்கிறாரு? நான் என்ன வேணும்னா வந்து விழுந்தேன்? தெரியாம விழுந்துட்டேன். அதுக்கே இந்த முறை முறைக்கிறாரு. இன்னைக்கு நான் செத்தேன்.
டேய் பாப்பா எந்திரடா. மாப்பிள்ள நீங்களும் மெதுவா எந்திரிங்க மாப்பிள்ள. ஏண்டா சார் பாத்து வரக்கூடாது? பாத்தியா மாப்பிள்ள மேல எப்படி வந்து விழுந்துட்ட? அவர் ட்ரெஸ் எல்லாம் பாரு மண்ணாயிருச்சு. அப்பா நீங்களும் பாத்துட்டு தானே இருந்தீங்க. நல்லாதான் பாப்பா ஓடி வந்தா, திடீர்னு என்னமோ கால் தடிக்கு மேல விழுந்துட்டா. அவ என்ன பண்ணவா சொல்லுங்க? அதுக்கு இல்லப்பா சிவா, மேல விழுந்ததுக்காக சொல்லல. இப்ப பாத்தியா மாப்பிள்ள ட்ரெஸ் எல்லாம் மண்ணாயிருச்சு. அபி மேல என்ன ஈரமாவா இருந்துச்சு? அப்படி இல்லைன்னா தங்கச்சி வேணா தலையில தண்ணியா ஊத்தி விட்டா. சாதாரணமா மேல விழுந்துட்டா மண் ஓடிடுச்சு, அவ்வளவுதானே. அதெல்லாம் அபி தட்டி விட்டு போயிட்டே இருப்பான் பாருங்க. ஏன்டா அபி அப்படிதானே?
என்னங்க?
என்ன?
ஐயோ சாரிங்க, அது தெரியாம விழுந்துட்டேன். மணல் தடுக்கிடுச்சு, அதான் உங்க மேல வந்து விழுந்துட்டேன். ஐயோ, இந்த சிடுமூஞ்சி எதுக்கு இப்படி முறைக்கிறாரு? நான் என்ன வேணும்னா வந்து விழுந்தேன்? ஏதோ தெரியாம விழுந்துட்டேன். அதுக்கு கண்ணை செவக்கிற அளவுக்கு முறைச்சு பாக்குறாரு.
பாவம் எங்க அண்ணி பயத்துல எப்படி நிக்கிறாங்க பாரு. எங்க அண்ணன் வேற முறைச்சுக்கிட்டே இருக்காரு. தெரியாம தானே அண்ணி விழுந்தாங்க, அதுக்கு ஏன் அண்ணன் இப்படி முறைச்சிட்டு இருக்காரு?
ஆமா பாவம் அக்கா. எல்லாம் தான் இந்த நிக்கிறதுல கதிர் என்ன இதனால வந்ததுதான்.
எது நான் காரணமா? நான் என்ன பண்ணேன்? அக்கா பின்னாடி கூட நான் ஓடல. அக்கா போய் மாமா மேல விழுந்ததுக்கு நான் எப்படி காரணமாக முடியும்?
அதெல்லாம் தெரியாது, அக்கா விழுகிறதுக்கு காரணம் நீ தான்.
அடிங்க விட்டா எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் சொல்லுவேன் ஒண்ணு.
ஐயோ அண்ணா, நான் சும்மா தான் சொன்னேன், என்னையும் துரத்தாத. அப்புறம் நான் போய் கடல்ல விழுந்துருவேன். தரையில விழுந்தா ஒண்ணும் இல்ல, கடல்ல விழுந்தா அப்புறம் என்னை அடிச்சிட்டு போயிடும் பாத்துக்க.
எனது என்னது கடல் ஒன்னே அடிச்சுட்டு போயிருமா? அப்படிலாம் நடக்கவே நடக்காது. நீ பேசுற பேச்சுக்கு நீ வெளியிலேயே கடன்னு உன்னை கொண்டாந்து வெளியில தள்ளிட்டு போயிரும்.
அப்ப அண்ணா, என்னை நீ வாயாடின்னு சொல்றியா?
அதை நான் சொல்லிதான் தெரியணுமா என்ன? அதான் உன் மூஞ்சி பார்த்தாலே அப்படியே தெரியுது.
அது நான் உனக்கு வாயாடியா? டே அண்ணா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. வீட்டுக்கு போறதுக்குள்ள உன்னை கடல்ல பிடிச்சி தள்ளிட்டு போல. என் பேர் காவியா இல்ல, உனக்கு இரு வர்றேன்.
<laughs> முடிஞ்சா புடி பார்க்கலாம் என்ன?
அண்ணா ஓடாத, நில்லு, ஒழுங்கா நின்று சொல்லிட்டேன்.
வா வா வந்து புடி பார்க்கலாம். என்ன இவ ஸ்கூல் படிக்கிற பிள்ளையோட மோசமா பண்ணிட்டு இருக்கா? காலேஜ் வந்துட்டோம்னு ஒரு அறிவே இல்ல. இப்பவும் சின்ன பிள்ளை கணக்கா சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கா.
சாரிங்க.
It's okay. ஏன் அதையும் நினைச்சிட்டு இருக்க? போ போய் விளையாடு.
இல்லைங்க பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கேன்.
ஏன் நீ தானே ஆசைப்பட்டு விளையாடணும்னு சொன்ன, அப்புறம் எதுக்கு இங்கே இருக்க? போ, போய் அவங்களோட விளையாடு.
இல்லைங்க பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கேன்.
ஏன் என்னாச்சு?
இல்லை விளாண்டது போதும்.
ஓ அப்படியா, சரி ஓகே. மாப்பிள்ள நான் சொன்னேன்ல டிபார்ட்மெண்ட்ல நான் இருக்கும்போது எனக்கு ஃப்ரெண்ட்ஸா இருந்தவங்கள உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு. நான் கண்டிப்பா ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். ஓகே மாமா, கண்டிப்பா மீட் பண்ணலாம்.
போச்சு. வரும்போது நல்லா சிரிச்சிட்டு இருந்தாரு. இப்ப அவர் மேல நான் விழுந்ததுலேருந்து என் மேல செம்ம கோவத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் கண்ணு செவந்ததை பார்த்தா சரியான கோவமா இருக்காருன்னு நினைக்கிறேன். ஐயோ கடவுளே, நீ தான் என்ன காப்பாத்தணும்.
ஏய் ஏய் சாரு, சாரு, சாரு உன்னதான்.
ஏங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா கூப்பிட்டேன்.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
என்ன ஏன் ஒரு மாதிரி பதட்டமா இருக்க மாதிரி இருக்க?
உங்க மேல விழுந்துட்டேன்ல, உண்மையுமே தெரியாம தாங்க விழுந்தேன்.
ஓ என் மேல விழுந்துட்டு இருந்தா ஒரு மாதிரி பயத்துல இருக்கியா?
ம் ஆமாங்க, நான் உங்க மேல விழுந்ததுமே உங்க ஃபேஸ் ரியாக்ஷன் மாறினுச்சு. உங்க கண்ணெல்லாம் செவந்திருந்துச்சு. அதான் ஒரு மாதிரி பயமா இருக்கு.
இதை பாரு சாரு, நீ ஒரு பொண்ணு, நான் ஒரு பையன். நம்ம கல்யாணம் ஆனவங்க. திடீர்னு நீ என் மேல வந்து விழும்போது எனக்கு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
ஐ மீன் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஒரு பொண்ணு, நான் ஒரு பையன். நீ என் மேல விழும்போது என்னோட உணர்வுலாம் எந்த நிலைமையில இருக்கும் அப்படின்னு உனக்கு புரியுதா?
என்ன இவரு எதையும் மறைக்காம அப்படியே உண்மையை சொல்றாரு.
சாரு, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா?
ஆ புரியுதுங்க.
ஆமா, ஏன் திடீர்னு உன் முகம் இவ்வளவு பிரைட்டா இருக்கு?
இல்லைங்க அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இப்பவே மணி 10 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம இங்க இருக்கிறது நல்லா இருக்காது. அதனால நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம், ஓகேவா?
ஆ சரிங்க, கிளம்பலாம்.
உனக்கு பீச் பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதுக்காக அன்டைம்ல எல்லாம் இங்க இருக்க முடியாது. உனக்கு ஆசையா இருந்தா சொல்லு, இன்னொரு தடவை கூட்டிட்டு வரேன், ஓகேவா?
ஆ சரிங்க.
இந்த நொடி என்னிலே சொர்க்கம் கண்டேன். இரவு தந்ததற்கு சாமிக்கு நன்றி சொன்னேன். ஒரு கோடி வருஷம் வாழ்ந்தான பிறகும் என் உடல் அதிர உயிர் அதிர உன்னை நினைத்து என்னை மறந்துவிட்டேன்.
மாமா டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா? ஆ சரி மாப்பிள்ள, கிளம்பலாம். போற வழியிலேயே சாப்பிட்டு போயிடலாம்.
இல்லப்பா வேணாம், கடையிலலாம் சாப்பிட வேணாம். கடை சாப்பாடு உங்களுக்கு ஒத்துக்காது, உங்களுக்கு தெரியாதா?
அதுக்கு என்னடாமா பண்ண முடியும்? ஒரு நாள் அப்படி இப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதானே. இனிமே எப்ப போய் சமைக்கிறது? நம்ம கடையிலே சாப்பிட்டு போயிடலாம்டா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாப்பா, நான் வீட்லயே சமைச்சு தரேன், வாங்க போலாம்.
நான் சொன்னா மட்டும் கேட்கவா போற? சரி இரு, நான் போய் கதிரே காவியா அகில எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். இல்லப்பா நீங்க இருங்க, நான் போறேன். நான் போயிட்டு கதிரையும் காவியா வர சொல்றேன். அகில் நானும் அப்படியே கிளம்புறோம்ப்பா. ஏன் சிவா, வா வீட்டுக்கு போலாம். இல்லப்பா வேண்டாம், நான் வீட்டுக்கு போயிடுறேன். காலைல ஆபீஸ் நேரமா போகணுமா, அதனால நான் அங்க இருந்து போனாதான் எனக்கு செட் ஆகும். நான் அங்கேருந்து போறேன், நான் போய் அகில கூட்டிட்டு போறேன். சரிப்பா, கார் ஓட்டிட்டு போறது பார்த்து பத்திரமா போகணும். சரிப்பா, நான் பாத்துக்கிறேன். அபி, ஆபீஸ பத்தி யோசிக்காதடா, நானும் அங்கேயும் பாத்துக்கிறோம். நீ ஃப்ரீயா இருந்துட்டு வா, ஓகேவா? ஓகேடா, பார்த்து சேஃபா போங்க. போனதும் ஒரு மெசேஜ் பண்ணு, ஓகேவா? சரிடா, நான் வீட்டுக்கு போனதுமே உனக்கு மெசேஜ் பண்றேன், ஓகேவா? பாப்பா நான் கிளம்புறேன்டா, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க. நீ போயிட்டு ஒரு கால் பண்ணுடா, ஓகேவா? சரிடா, நான் கால் பண்றேன், நீங்க கிளம்புங்க. போயிட்டு வரேன்ப்பா. ஆ சரிப்பா, கிளம்புங்க. காவியாவையும் கதிரையும் நேரா காருக்கு போக சொல்லுங்க, நாங்களும் வர்றோம். சரிப்பா.
மாமா, ஆ சொல்லுங்க மாப்பிள்ள. வாங்க மாமா, நம்மளும் கிளம்பலாம். ஆ சரி மாப்பிள்ள, வாங்க போலாம்.
இதுக்கு தான் அப்பா சொல்றத கொஞ்சமாவது கேளுன்னு சொல்றது. எப்பவுமே கேட்க மாட்டக்கா நீ.
இப்ப என்னதான்டா உனக்கு பிரச்சனை?
அப்பா தான் சொன்னார்ல கடையிலே சாப்பிட்டு வரலான்னு. நீ வந்து வீட்டுல சாப்பிடலான்னு சொன்ன. எனக்கு இப்ப வயித்து ரொம்ப பசிக்குது. நீ என்னன்னா தோசையை சுடாம நின்னுட்டு இருக்க.
ஏய், தோசை ஊத்துறதுக்கு தோசைகள் காயமா வேண்டாமா? வேணா தோசைகள் திங்கிறியா? தரவா?
நீ செஞ்சாலும் செய்வ, செய்யக்கூடிய ஆளுதான்.
உன்னை விட சின்ன பொண்ணு காவியா, அவ எவ்வளவு அமைதியா இருக்கிறா. நீ எருவ மாடி மாதிரி வளர்ந்துட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்க. எல்லாத்துக்கும் ஆத்திரம் அவசரம்னு ஒண்ணு இருக்கதானே செய்யும். இப்பதானே நானும் உன்னோட வந்தேன். வந்து டிசைன் பண்ணிட்டு நேரா கிச்சன்ல தான் வந்து நிக்கிறேன். நீ என்னன்னா கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்க?
நானும் அதுதான் சொல்றேன். அப்பா சொன்ன மாதிரி ஹோட்டல்லயே சாப்பிட்டு இருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. நம்ம பாட்டுக்கு வந்து படுத்து தூங்கி இருக்கலாம். இப்ப பாரு, எத்தனை பேருக்கு நீ உடனே தோசை சுட்டு கொடுக்க முடியும்? எல்லாருக்கும் ரொம்ப வயித்து பசிக்குது.
எல்லாருக்கும் வயிற்று பசிக்குதான் ஒத்துக்கிறேன். அதுக்குன்னு உன்ன மாதிரி யாரும் கத்திக்கிட்டு இருக்கல. இப்ப என்ன உனக்கு தோசை வேணும் அவ்வளவுதானே? கொஞ்சம் இரு, சுட்ட உடனே உன் தட்டிலே கொண்டாந்து போடுறேன்.
டேய் கொஞ்ச நேரம் அமைதியா தான் இரேன்டா. அதான் அக்கா தோசை ஊத்திட்டு இருக்கால, ஊத்துனதும் முதல்ல நீயே சாப்பிட்டு நாங்க வெயிட் பண்றோம்.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் தான் முதல்ல சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு வயித்து ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட்டே ஆகணும்.
பா, இவனை என்ன இடத்துலப்பா அம்மாட்ட இருந்து வாங்கிட்டு வந்தீங்க? எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சாகடிக்கிறான்ப்பா.
சரிம்மா சரிம்மா, தோசை ஊத்தி வந்து கூட அவனுக்கு, அவன் சாப்பிடட்டும்.
இதோ ஊத்திட்டேன்ப்பா. அவையா அக்கா, இதோ தோசை ஊத்தி வச்சிட்டேன். கதிரை வந்து எடுத்துட்டு போ சொல்லு. அண்ணா தோசை ஊத்தியாச்சு, வா வந்து எடுத்துட்டு போ.
ஏய் பாப்பா, நீ ஏன் வந்து தாயேன், ரொம்ப பசிக்குதுடா.
சரி இரு, நானே எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல, ரூம் நல்லா நீட்டா தான் வச்சிருக்கா. சின்ன ரூமா இருந்தாலும் பார்க்க அழகா இருக்கு. இவ்வளோ சின்ன ரூம்ல எப்படி இருக்கா? கம்ஃபர்டபுளா இருக்குமா? என்னையே வச்சுக்கன்னு எடுக்காம பாக்குற இந்த மொழியை பார்த்தா ஏதோ என்கிட்ட மறைக்கிற மாதிரியே தோணுது. கண்டுபிடிக்கிறேன், சீக்கிரமே அது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். சாரு, மாப்பிள்ளை எங்கடா இன்னும் சாப்பிட வரல? எல்லாருமே சாப்பிட்டாச்சு, இன்னும் மாப்பிள்ளை மட்டும் தான் சாப்பிடல.
அவர் ரூம்ல குளிச்சிட்டு இருந்தாருப்பா, இப்ப வந்துருவாரு.
மாப்பிள்ளைய விட்டுட்டு நம்ம மட்டும் சாப்பிட்டுட்டோம். வந்து எதுவும் தப்பா எடுத்துக்க போறாரு. அதெல்லாம் ஒண்ணும் தப்பா எடுத்துக்க மாட்டேன். வந்துட்டீங்களா மாப்பிள்ளை? இவ்வளவு நேரம் உங்களை தான் கேட்டுட்டு இருந்தேன். ஒரு முக்கியமான ஆபீஸ் கால் வந்துச்சு மாமா, அதை பேசிட்டு குளிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. உங்களை விட்டுட்டு எல்லாரும் சாப்பிட்டோம் மாப்பிள்ளை, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. எல்லாரும் வயிற்று பசிக்குதுன்னு சொன்னாங்களா, அதனால சாரு தோசை ஊத்த ஆரம்பிச்சா. சரி காஞ்சிருமேனு எல்லாருமே வரிசையா சாப்பிட்டுட்டோம். இனிமே உங்களுக்கு தான். பரவாயில்ல மாமா, இதுல என்ன இருக்கு? இதுல நான் எதுக்கு தப்பா எடுத்துக்க போறேன்? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. எல்லாருக்கும் வயிற்று பசிக்கும் போதே சாப்பிடணும் தானே தோணும். நீங்க சாப்பிட்டதுல என்ன தப்பு இருக்கு? இல்ல மாப்பிள்ள, என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை நீங்க, உங்களை விட்டு நாங்க சாப்பிட்டது தப்பு தானே.
அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இங்க இல்ல மாமா. வெயிட்ட பசிக்கிற யாரும் யாருக்காகவும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வெயிட்ட பசித்தா சாப்பிட வேண்டியதான். ஏன் சொல்ல போனா சாருவே நான் அப்படிதான் சொல்லுவேன் இனிமே.
அக்கா, மாமா வந்து உட்காந்துருக்காங்க, தோசை ஊத்துங்க. காவியா, உங்க மாமாவுக்கு தோசை வேணுமா இல்ல இட்லி வேணுமான்னு கேளு. அட, மாமாவுக்கு மட்டும் ஸ்பெஷலா? ஏன் எங்கள்கிட்ட மட்டும் இதெல்லாம் கேட்கவே இல்லை? ஏய், நீயும் என்னடி கதன் மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்க? கேளு, பாவம் அவரும் வயிற்று பசியோட இருப்பார்ல. இட்லி வேணும்னா நான் இட்லி ஊத்தி வைப்பேன்ல, அதான் கேக்குறேன். சரி சரி, வெயிட் பண்ணுங்க, எங்க மாமாட்ட கேட்டு சொல்றேன். மாமா, உங்களுக்கு தோசை வேணுமா இல்ல இட்லி வேணுமா?
எனக்கு எதுனாலும் சரிதான். இல்ல வேற ஏதாவது கேட்டா கிடைக்குமா?
மாமா, உங்களுக்கு இல்லாததா? என்ன வேணும் கேளுங்க மாமா.
எங்க உங்க அக்காட்ட கேட்டு சொல்லு, என்ன கேட்டாலும் கிடைக்குமான்னு.
என்னக்கா அமைதியாவே இருக்கீங்க? மாமா கேட்ட மாதிரி என்ன கேட்டாலும் கிடைக்குமா? ம், கிடைக்கும்.
எனக்கு வேற எதுவும் வேண்டாம், ரெண்டு தோசை மட்டும் போதும்.
அக்கா, மாமாவுக்கு ரெண்டு தோசையே போதுமா? ஆ சரி, இதோ ஊத்தி எடுத்துட்டு வரேன்.
மாமா, நீங்க அப்பவே செம ஹீரோ மாதிரி இருந்திருக்கீங்க. அட போங்க மாப்பிள்ள, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
டேய் இருக்கட்டும்டா, பரவாயில்ல, நானே தோசை ஊத்திக்கிறேன். நீ போ, நீ போய் தூங்கு.
அதான் நான் சொல்றேன்ல, நானே ஊத்தி தரேன். ஆமா, எங்க காவியா?
அவ தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு முதல்ல தூங்க போயிட்டாடா.
சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும். அக்கா.
என்னடா?
மாமாவை சிறுமுஞ்சி சிறுமுஞ்சின்னு சொல்லுவேன்ல.
ஆமா, அதுக்கு என்னப்ப?
அங்க பாரேன், மாமா எவ்வளவு அழகா சிரிச்சு பேசுறாரு தெரியுமா? நான் கூட இவர் எப்பவுமே உருன்னு இருக்கிறதுனால இவர் கூட எப்படி பேசுறதுன்னு நினைச்சேன். ஆனா பாரேன், நல்லா பேசுறாரு. அடுத்து என்ன பண்ண போறதா இருக்க? உங்க அக்கா கூட சேராத, உருப்படியா ஏதாவது பண்ணு அப்படின்னு சொன்னார் தெரியுமாக்கா?
ஓ, அந்த சார் அப்படியெல்லாம் சொன்னாரா? சரி, அந்த சார் அப்படி சொன்னதுக்கு இந்த சார் நீங்க என்ன சொன்னீங்க?
எனக்கு காலேஜ்ல வேலை கிடைச்சிருக்குல்லக்கா, அதை மாமாட்ட சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எங்க நானும் உன்ன மாதிரியே சண்டை இழுத்துட்டு வந்துருவேணும்னு நினைச்சிட்டு இருந்தாராம். அதெல்லாம் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாரு. ரொம்ப நல்லவர்க்கா. நீ தான் அவர் போற இடமெல்லாம் சண்டை இழுத்துட்டு அவரை கோவப்படுத்திருக்க.
ஆமா ஆமா, உங்க மாமா ரொம்ப நல்லவர் தான்.
ஆமா, இனிமே கதிர் மாமாவுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவான்.
நீ எங்கேயோ சப்போர்ட் பண்ணி தொலை, முதல்ல தோசை சுட்டு குடுறா. உங்களுக்கு வயிற்று பசிச்ச மாதிரி தானடா எனக்கும் வயிற்று பசிக்கும்.
சரி சரி, சாரி, இரு சுட்டு தரேன்.
போதாதே, கூசாமல் கூடுகின்ற நாணம் போதாதே, 90 ஆண்டுகள் நீ கேட்கிறாய். ஜன்மங்கள் ஆயிரம் போதாதடா, நம் கனவை செதுக்க பேரண்டம் போதாதடா, இவ்வுலகில் இருக்கும் தெய்வங்கள் போதாதடா, குட்டி குட்டி கோபம் கொண்டு.